യിലെ ആ വലിയ വേദിയിൽ നിന്നപ്പോൾ സൂര്യക്ക് തന്നെ കണ്ണുകളെ വിശ്വസിക്കാനായില്ല പതിനഞ്ച് വർഷം മുമ്പ് മനസ്സിൽ മുട്ടിട്ട ഒരു ചെറിയ സ്വപ്നം ഇന്ന് ഒരു വലിയ പ്രസ്ഥാനമായി തൻ്റെ കൺമുന്നിൽ നിൽക്കുന്നു അന്ന് നൂറ്ററുപത് കുട്ടികളുമായി തുടങ്ങിയ യാത്ര ഇന്ന് ആയിരക്കണക്കിന് കുരുന്നുകൾക്ക് വെളിച്ചം നൽകി ഒരുപാട് ദൂരം പിന്നിട്ടിരിക്കുന്നു ഓരോ കുട്ടിയുടെയും പുഞ്ചിരിയിൽ അവരുടെ കണ്ണുകളിലെ തിളക്കത്തിൽ സൂര്യ തൻ്റെ സ്വപ്നത്തിൻ്റെ സാഫല്യം കണ്ടു ഈ യാത്രയിൽ എത്രയെത്ര വെല്ലുവിളികൾ എത്രയെത്ര ഉറങ്ങാത്ത രാത്രികൾ പക്ഷേ ഓരോ പ്രതിസന്ധി ഘട്ടത്തിലും മുന്നോട്ട് നയിച്ചത് ഈ കുട്ടികളുടെ ഭാവിയെക്കുറിച്ചുള്ള പ്രതീക്ഷകളായിരുന്നു സാമ്പത്തികമായി മുന്നോട്ടം നിൽക്കുന്ന ഒരു കുട്ടിക്ക് നല്ലൊരു വിദ്യാഭ്യാസം നേടാൻ സാധിച്ചാൽ അതൊരു കുടുംബത്തിൻ്റെ മുഴുവൻ തലവരെ മാറ്റിയെഴുതുമെന്ന് അദ്ദേഹത്തിന് അറിയാമായിരുന്നു അജരം ഫൗണ്ടേഷൻ വെറുമൊരു ചാരിറ്റി സ്ഥാപനമായിരുന്നില്ല സൂര്യക്ക് അതൊരു കുടുംബമായിരുന്നു അവിടെ പഠിച്ച ഡോക്ടർമാരും എഞ്ചിനീയർമാരും അധ്യാപകരുമായി മാറിയ ഓരോ കുട്ടിയും தன்னை மக்களானது அத்தேகம் மிச்சஸ் மேதீன்னு சன்சாரிக்கும்போது அத்தேகத்தின் தொண்டையினரி குழுக்கு பகரம் சந்தோஷத்தின கண்ணனை அறம் செய்ய விரும்பு இந்த ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சதுதான் அகரம் அத்தனை பேர் அத்தனை பிரச்சனைகள் இருக்கு ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒரு ஒரு விதமா தனி மனிதர்களா நிறுவனங்களாக வந்து நிறைய உதவிகளும் நிறைய மாற்றங்களும் சமுதாயத்தில் நடிக்க இருக்காங்க அப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸ்ல எனக்கு என்ன நடந்துட்டு இருக்குது எனக்கு எப்படி இவ்வளோ அன்பு கிடைக்குது இவ்வளவு அன்பு இவ்வளவு மரியாதை இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்காங்களே நான் என்ன திரும்பி செய்ய முடியும் அப்படிங்கிற நன்றி உணர்வு தான் அகரம் இந்த அகரம் எனக்கு வழிகாமிச்சா അകിം ഫൗണ്ടേഷൻ പതിനഞ്ചാം വാർഷികം ആഘോഷിക്കപ്പെടുമ്പോൾ അതൊരു വ്യക്തിയുടെ സ്വപ്ന സാക്ഷാത്കാരം മാത്രം കഥയായിരുന്നില്ല മറിച്ച് സമൂഹത്തിൽ നന്മ ചെയ്യാനുള്ള ഒരു കൂട്ടം നല്ല മനസ്സുകളുടെ നിശ്ചയദാർഢ്യത്തിൻ്റെ കഥ കൂടിയായി അത് മാറുകയായിരുന്നു അത് വെറുമൊരു അല്ല അതൊരു സ്വപ്നമാണ് തലമുറകളുടെ ജീവിതത്തിന് വെളിച്ചം പകരുന്ന സ്വപ്നം അകരം ഫൗണ്ടേഷന്റെ പതിനഞ്ചാം വാർഷിക വേദിയിൽ ആ സ്വപ്നത്തിന് പിന്നാലെ മുഖം വിതുമ്പി നിന്നു നടൻ സൂര്യ അദ്ദേഹത്തിൻ്റെ കണ്ണുകളിൽ നിന്ന് വീണ ഓരോ തുള്ളി തുള്ളിക്കണ്ണിനും ആയിരക്കണക്കിന് കുട്ടികളുടെ ഭാവിയുടെ തിളക്കമുണ്ടായിരുന്നു അകരം ഫൗണ്ടേഷൻ വഴി പഠനം പൂർത്തിയാക്കിയ അയിമ്പത്തൊന്ന് വിദ്യാർത്ഥികൾ ഇന്ന് ഡോക്ടർമാരായി സേവനം അനുഷ്ഠിക്കുകയാണ് പതിനഞ്ച് വർഷം മുമ്പ് സൂര്യ ആരംഭിച്ച ഈ പ്രസ്ഥാനം സാമ്പത്തികമായി പിന്നോക്കം നിൽക്കുന്ന കുട്ടികൾക്ക് വിദ്യാഭ്യാസത്തിലൂടെ പുതിയ ജീവിതം നൽകി ആയിരക്കണക്കിന് വിദ്യാർത്ഥികളുടെ സ്വപ്നങ്ങൾ ചെറുകു നൽകിയ അകരം ഫൗണ്ടേഷൻ ഇന്ന് സമൂഹത്തിന് അയിമ്പത്തൊന്ന് ഡോക്ടർമാരെ സമ്മാനിച്ചിരിക്കുന്നു வித்யாபாசம் என்னது குட்டியுடைய மாத்திரம் பாவியை மாற்றணும் ஒன்றா மறைச்சு ஒரு சமூகத்தளர்ச்சியுடைய ஆணிக்கல்லானு சூரிய தன்னை பிரவர்த்தனங்களிலுடன் தெளிக்கையான வணக்கம் நான் தங்க காலீஸ்வரி அகரம் விதையோட 2010 தௌசண்ட் டென் பை ஸ்டூடெண்ட் இப்போ நான் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில ஒரு மேனேஜரா இருக்கேன் 15 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு சின்ன ஓட்டு வீடு இப்போ தான் நம்ம ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கேன்னு சொல்கிறாங்க அப்போலாம் அப்படிலாம் இல்லை ஒரு பத்துக்கு பதினொன்று வீடு அந்த வீட்டில் நாங்கள் ஆறு பேர் மழை பெஞ்சால் கூட தூங்கிறதுக்கு இடம் இருக்காது ஒரு கட்டுரில் மேலே ஒரு நாலு பேர்னா கீழே ரெண்டு பேரும் படுத்துட்டு இருப்பாங்க அப்படி தான் வாழ்க்கை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பன்னெண்டாவது வரையும் படித்தாச்சு பள்ளியில் முதல் மன்னிப்பன் எடுத்தாச்சு இருந்தாலும் பல கனவுகள் பல ஏக்கங்கள் என்னால் உயர்கல்வியை தொடர முடியுமா என்று அந்த தருணத்தில் தான் திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மட்டும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட சூர்யா அண்ணா இப்ப பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் இப்ப பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா நான் இந்த மேடையில நிப்பேன் நானும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் இப்ப பல வெற்றிகளை கட்டு எனக்கு கீழே ஒரு நூறு பேரை ட்ரைனிங் பண்றேன் இங்கிலீஷ் பேசுறது கூட எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அந்த ட்ரைனிங் எல்லாம் எனக்கு வந்து காலேஜை மட்டும் சூஸ் பண்ணி விடல பல திறமைகளை எங்களுக்கு அகரம் கொடுத்தாங்க இப்ப வந்து சூர்யானா நல்லா இருக்கீங்களா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன் என்னோட குழந்தை ஆதிரை மூன்று வயசு ஆகுது அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க நீங்க வந்து எனக்கு காப்போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும் கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வரும் அதே அகரம் ஃபவுண்டேஷன் வெறும் ஒரு ஸ்தாபனமல்ல அது ஒரு குடும்பமான സ്നേഹവും കരുതലും നിറഞ്ഞ ഒരുപാട് പേരുടെ ജീവിതത്തിൽ നിറം നൽകുന്ന ഒരു വലിയ കുടുംബം ഈ കുടുംബത്തിന് നേതൃത്വം നൽകുന്നത് സൂര്യയാണെങ്കിലും ജ്യോതികയുടെയും കാർത്തിയുടെയും ഒപ്പം കുഞ്ഞുദീയുടെയും ദേവിൻ്റെയും ഒരുപോലെയുള്ള കൈത്താങ്ങുകൾ അതിനുണ്ട് എല്ലാ മാസവും തങ്ങളുടെ പോക്കറ്റ് മണിയിൽ നിന്ന് മുന്നൂറ് രൂപ വീതം മാതം മുന്നൂറ് എന്ന അകരം പദ്ധതിയിലേക്ക് നൽകുന്നുണ്ട് അവർ അവരുടെ കുഞ്ഞു കൈകൾ ചേർത്ത് വെച്ച് നൽകുന്ന ആ ചെറിയ തുക ഒരുപാട് കുട്ടികളുടെ വലിയ സ്വപ്നങ്ങൾക്ക് ചെറുകു നൽകുന്നുണ്ട്